உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலவச பட்டா. ஸோ இது தொடர்பான ஒரு அரசாணை வந்து தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கின்றோம். இப்போ இந்த இலவச பட்டா இது யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற இந்த கேள்விகள் இருக்கும். இப்போ இலவச பட்டாங்கிறது வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள், நிலமற்றவர்களுக்கு கிடைக்கக்கூடியது, சரிங்களா? அப்போ நிலமற்றவர்கள் அப்படிங்கிற போது எல்லோருக்குமே ஒரே அளவுகோல் தானா அப்படிங்கிற அந்த கேள்விகள் இருக்கும். இப்போ கிராமத்து பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு 4 சென்டும், பேரூராட்சி நகராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு 3 சென்றும், அடுத்து மாநகராட்சி பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு 2 சென்று, இப்படியாக இந்த நிலமற்ற வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு வந்துட்டு வழங்கப்படக்கூடிய ஒன்று இது நடைமுறையில் இருக்குது. இது யாரெல்லாம் பெற எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் ஓபிசி பிரிவினரும், அதாவது வறுமை கோட்டிற்கு கீழ் நிலமற்றவர்கள் அப்படின்னாலே அவர்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வரையறை உள்ள ஒரு இதுதான் இது. இன்னொரு விடயம் இருக்குது, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கும் இந்த இலவச பட்டா கொடுக்கப்படக்கூடிய ஒன்று. ஸோ இதற்கு எப்படி விண்ணப்பிக்கலாம், இதை யாரை அணுக வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தனிப்பதிவு நம்ம பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போ இந்த அரசாணை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதற்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா யாரெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி பகுதிகளில் வந்துட்டு இந்த இலவச பட்டா பெறுவதற்கு விண்ணப்பித்திருக்கிறாங்க, அவர்கள் யாரெல்லாம் பயனாளிகள் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதும் கூட ரொம்ப அவசியமான ஒன்றாக இருக்குது. ஏன்னா இது சரியான நபர்களுக்கு இந்த பட்டா போய் சேருகின்றதா அப்படிங்கிறது. இப்போ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆர்டிஐ தொடர்பான பதிவுகள் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு வர்றோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 2J கள ஆய்வு. ஸோ என்னென்னா கள ஆய்வுங்கிற போது ஒரு பொதுமக்களாகிய நாம் வந்துட்டு என்னென்னா அரசு அலுவலகத்தை வந்துட்டு நேரடியாக அனைத்து கோப்புகளையும் வந்து பார்க்கலாம். பார்த்து அதில் உள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கூட நம்ம பணம் கட்டி அதற்கான எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த வழிமுறை உள்ளது தான். சரி, ஓகே. இப்போ இதில் யாரெல்லாம் பயனாளிகள் அப்படிங்கிறது தெரியணும்னா நீங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு ஒரு ஆர்டிஐ போடுங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம், இந்த சட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் கேட்கலாம். ஸோ அதே நேரத்தில் அந்த தகவல் உங்களுக்கு கொடுக்கப்படலை அப்படிங்கிற போது நீங்கள் 2J கள ஆய்வு மூலமாக அந்த தகவலை வந்து நீங்கள் எடுக்கலாம். ஸோ சரியான நபருக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் சரியான நபர், ஆனால் உங்களுக்கு கிடைக்கல, ஆனால் வேறு ஒரு நபருக்கு கிடைத்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் நீங்கள் அதை செய்யலாம். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ கிராமங்களை பொறுத்த வரைக்கும் யார் எப்படிங்கிறது நபர்களை பற்றி தெரியும். ஆனால் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியெல்லாம் வந்துட்டு தெரிந்து கொள்வது கொஞ்சம் சிரமமான ஒரு விடயம், யார் எப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில இடங்களை பார்த்துக்கிட்டு இருப்போம், அது ஒரு புறம்போக்கு நிலம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இடம் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் நபருக்கு யாருக்காவது வந்துட்டு அந்த பட்டா கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இது இந்த வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய இந்த பட்டியலை வைத்து கொடுக்கப்பட்டிருந்தால் அவர்கள் உண்மையிலேயே சரியான நபருக்கு தான் கொடுத்துருக்குறாங்களா, அதையும் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இந்த நீங்கள் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தும் போதும், இல்லை அதிலிருந்து உங்களுக்கு சரியான தகவல் கிடைக்கலைன்னா 2J கலாய்வு மூலமாக நீங்கள் வந்துட்டு அடுத்த விடயம் செய்யும் போதும் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் இந்த மாற்றுத்திறனாளி சொல்லும்போது நீங்கள் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தின் மூலமாக நீங்கள் இந்த விண்ணப்பம் நீங்கள் செய்யலாம். அந்த மாற்றுத்திறனாளி நல அலுவலகம் வந்துட்டு வட்டாட்சி அலுவலகத்துக்கு அதை பார்வையிட செஞ்சு அவங்க எங்கெல்லாம் வந்துட்டு புறம்போக்கு நிலம் இருக்குது, இந்த வீடு கட்டுவதற்கு தகுந்த இடம் இருக்குது அப்படிங்கிறத அந்த இடத்தை வந்துட்டு பர்டிகுலர் நபருக்கு வந்துட்டு தகுதி இருக்கும் பட்சத்தில் வந்து ஒதுக்குவாங்க. இதுதான் வந்துட்டு இந்த திட்டத்தில் இருக்கக்கூடியது. அதாவது பழங்குடியினர், ஆதி திராவிடர் மற்றும் வறுமை கோட்டிற்கு இருக்கக்கூடிய OBC, so இவர்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது அனைவருக்குமே நிலமற்றவர்களுக்கான ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த திட்டத்தில் என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, ஸோ அது நமக்கு அதைத்தான் நம்ம இப்போ பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை தான் நீங்கள் வாங்க பார்ப்போம். இதில் முக்கியமாக இந்த அரசாணை எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கான இந்த அரசாணை. ஸோ இந்த அரசாணையில் வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தில் ஆண்டு வருமானம், ஸோ அது தொடர்பாக தான் இப்போ இந்த அரசாணை இருக்குது. அதாவது ஏற்கனவே 72,000 வரைக்கும் அவர்கள் ஆண்டு வருமானம் இருப்பவர்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டா வந்து கொடுத்து வந்தாங்க. ஸோ இப்போ அதை வந்து உயர்த்தி இருக்கிறாங்க. ஸோ இதற்கு என்னென்னலாம் வழிமுறை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த அரசாணை பார்த்தீங்கன்னா 19/1/2024 வெளியிடப்பட்டுள்ள அரசாணை எண் 7, ரைட்டுங்களா? ஸோ இதில் வேறு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான ஒரு வரையறை செய்யப்பட்ட, ஸோ இந்த இலவச வீட்டுமனை பட்டா அப்படிங்கிற போது ஏற்கனவே என்னன்னா முதல்ல கிராமப்புறங்களில் 40,000 நகரப்புறங்களில் 60,000 ஸோ அப்படிங்கிறத நிர்ணயம் செஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு அதன் உச்சவரம்பை வந்துட்டு 72,000 அப்படிங்கிறத உயர்த்தி ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஸோ இதுலேயும் வந்துட்டு மாற்றம் வேண்டும். ஏன்னா 72,000 அப்படிங்கிற போது இப்போ மினிமம்ங்கிறதே வந்துட்டு 72,000 76,000ங்கிற அந்த ஒரு கேட்டகரியில் இருக்கிறதுனால ஸோ எல்லாருக்குமே இது பயன் கிடைக்காத ஒரு சூழல் இருக்குது. இந்த இலவச வீட்டுமனை பட்டா வாங்குவதற்கான வாய்ப்பு இருந்தும் அதை வந்துட்டு இந்த இன்கம் சர்டிஃபிகேட்னால வாங்க முடியலை அப்படிங்கிற இந்த கோரிக்கைகள்லாம் இருந்த வண்ணத்தில் தான் இப்போ இந்த ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு இந்த வருமான உச்ச வரம்பை வந்து உயர்த்தியிருக்காங்க. ஸோ அதற்கான அரசாணை தான் இந்த அரசாணை. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த 72,000த்திலிருந்து இப்போ ஆண்டுக்கு 1 லட்சம் அப்படிங்கிறத இப்போ சொல்லியிருக்கிறாங்க. இதுதாங்க உறவுகளே. இப்போ வீடு இல்லாதவராக இருக்கக்கூடியவர்களாக இருந்தால், அதாவது ஆதி திராவிடர் பழங்குடியினரில் இலவச வீட்டுமனை பட்டா வாங்க முடியலை, வருமான உச்சவரம்பு வந்துட்டு இந்த 1 லட்சம் அப்படிங்கிறத நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ இந்த திட்டத்தில் வந்துட்டு யார் அணுகணும், எப்படி இந்த திட்டத்தில் வந்துட்டு பயன்பெறணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் உங்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம கொடுக்க தயாராக இருக்கின்றோம். அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகத்தில் இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும், சரிங்களா? ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த பகுதியோ அந்த பகுதியில் வந்துட்டு புறம்போக்கு நிலம், வீடு கட்டுவதற்கான மனை இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தெளிவுபடுத்திக்கிட்டால் கூட நீங்கள் அதை சார்ந்து கூட நீங்கள் வந்துட்டு விண்ணப்பிப்பதற்கு சுலபமாக இருக்கும். ஸோ மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.